அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை மீட்டு கொண்டிருக்கிற யுத்தம் 242வது நாளை அடைந்திருக்கிறது. இறைவனின் சாந்தியும் சமாதானம் நம் அனைவர் மீதும், உலக பல்கலைக்கழகங்களை சார்ந்த மாணவர்கள், அந்தந்த நாட்டு சிறையிலே வாடுபவர்கள் மீதும் உண்டாவதாக. அடுத்து இஸ்ரேலுடைய தாக்குதல், வான்வழி தாக்குதல் அப்பாவி மக்கள் மீதும் மிச்ச மீதி இருக்கக்கூடிய அகதிகள் முகாம்கள் மீதும் தொடர்கின்றன. இதில் 36,550 பேர் இதுவரைக்கும் இறந்திருக்கிறார்கள் அல்லது ஷஹீதாகியிருக்கிறார்கள், மறுமை பெற்று அடைந்திருக்கிறார்கள். 82,959 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். நேற்று நமது கணக்குப்படி புதிதாக 71 பேர் இறந்திருக்கிறார்கள். தினமும் இப்படி ஒரு எண்ணிக்கையை இஸ்ரேல் தந்து கொண்டு இருந்தாலும் இஸ்ரேலிய இராணுவம் அந்த அளவுக்கு காசாவிலேயே அழிக்கப்படுகிறது. இராணுவம், பொதுமக்கள் அல்ல என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. நேற்று ஹீப்ரு மீடியாவினுடைய மிகப்பெரிய தலைப்பு என்னவென்று சொன்னால், Hamas fires towards south, Hezbollah burns north. Hamas south என்று சொல்லக்கூடிய பகுதிகளில், அதாவது சதர்ன் காசா, சதர்ன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய பகுதிகளில் மிசில்களை ஏவுகிறது, துப்பாக்கிகளால் சுடுகிறது, நமது இராணுவத்தினரை அழிக்கின்றது. வடக்கு நார்தன் காசாவில் ஹிஸ்புல்லா எரித்து கொண்டு இருக்கிறது. அந்த எரிப்பு இப்பொழுது ரொம்ப பெரிதாக இருக்கிறது. அதற்கு வருவதற்கு முன்னால் காசா பகுதியில் நடந்த நேற்று பல ஆம்புஷ்களை பற்றி சின்ன தகவல்களை பார்ப்போம். மான் நியூஸ் சொல்லுகிறது, அல் சாப்ரா நெய்பர்ஹுட் காசா சிட்டியில் 15 15 2 ஆம்புஷ். அதுக்கு பத்திரிகைகள் பல்வேறு விதமாக தலைப்பிட்டு அதை சொல்லுகின்றன. இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொத்து கொத்தாக அழிக்கப்படுகிறார்கள் என்பது ஒன்று. இன்னொன்று, நேற்று ஹீப்ரு மீடியாவில் சொன்னது, இஸ்ரேலிய இராணுவம் இப்பொழுது காசாவில் ஏற்படக்கூடிய அழிவுகளை பற்றின தகவல்களை தரமாட்டேன் என்கிறது. வெளியிடவோம் என்று நாங்கள் கண்டுபிடித்து சொன்னால் அதையும் மறுக்கிறது. அதே போல ரஃபாவில் எப்னா கேம்ப் என்று சொல்லக்கூடிய இடத்தில் வரிசையாக வந்த மெர்காவா டேங்குகளை அழித்திருக்கிறார்கள். மிலிட்டரி எக்ஸ்கவேட்டர் ஒன்றை அழித்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவம் நேற்று ரஃபாவில் 17 பேர் காயம்பட்டார்கள் 24 மணி நேரத்தில் என்று சொல்லுகிறது. ஆனால் உண்மையிலே நடந்தது என்னவென்று சொன்னால், தல் சோப்ரா என்ற சவுத் வெஸ்ட் ஆஃப் ரஃபா, வடமேற்கு தென்மேற்கு ரஃபாவில் பயங்கரமான ஒரு தாக்குதல், 2 ஆம்புஷ். அதில் அதை தலைப்பிடும்போது என்ன சொல்லுகிறார்கள் என்றால், 2 ஆம்புஷஸ் ஸ்வாலோடு சியோனிஸ்ட் சோல்ஜர்ஸ். 2 ஆம்புஷு என்னாச்சுது, அப்படியே எடுத்து விழுங்கி விட்டது ஜியோனிஸ்ட் சோல்ஜர்ஸ்ன்னு சொன்னால் IOF occupied forces, Israeli occupied ஃபோர்ஸஸ்ன்னு அவங்க சொல்கிறாங்க, நம்ம இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம். அது அழிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த அதிர்ச்சிகளால் நேற்று இஸ்ரேலுடைய இராணுவ அமைச்சரகத்தில் சண்டை. என்ன சண்டை தெரியுமா? ஹெல்வியை தூக்கு அப்படின்னு, ஹெல்வியை ரிசைன் பண்ண சொல்லு, அல்லைன்னா டிஸ்மிஸ் பண்ண அப்படின்னு. இதை யார் சொல்கிறான்னா, சதர்ன் ஃப்ரண்ட்டுக்கு ஹெல்வியால் நியமிக்கப்பட்ட இராணுவ அதிகாரி சொல்கிறார். நத்தியானு என்ன செய்கிறாருன்னா, சந்தடி இல்லாமல் நார்தன் ஃப்ராண்டுன்னு சொல்லக்கூடிய வடக்கு நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேல் அல்லது லெபனானுடைய பார்டர் ஏரியாவில் நியமிக்கப்பட்டிருந்த சவுர் அத்தூர் என்ற ஒரு இராணுவ அதிகாரியை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கார். அவன் நேற்று கேபினெட்டில் வந்து கத்திரிக்கான். என்ன கத்திரிக்கான்னா, ஏன் நீ எல்லாம் பதவியில் இருக்கும்போது நான் இருக்கக்கூடாதா, தோல்விக்கு என்ன மட்டும் பொறுப்பாக்கிறீல்ல, இந்த யுத்தம் இன்னும் நடந்து கொண்டு இருக்கிறது உன்னுடைய தவறான முடிவுகளால் தான் என்று நத்தியானுவை பார்த்து சாடி இருக்கிறான். கேள்வியை பேரை சொல்லாமல் சொல்லியிருக்கிறான். சிலர் எல்லா தோல்விக்கும் காரணமானவர்கள் பதவியில் இருக்கும்போது நான் மட்டும் இருக்கக்கூடாதா என்று. இதைத்தான் என்னவோ சையத் அலி காமினி சொன்னார். அதற்கு முன்னால் ரஸ்ஸி சொன்னார். இஸ்ரேலுடைய கேபினட் மீட்டிங்கில் இத்த அமைச்சரவையில் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் ஒரு 40 லட்சம் பேர் ஜியோனிஸ்டுகள் இஸ்ரேலை விட்டு வெளியேறி விடுவார்கள், ஜியோனிஸ்டு அல்லது யூத மக்கள் வெளியேறி விடுவார்கள் என்று சொன்னார்கள். அது இதைத்தான் மனதில் வைத்து சொன்னதாக தெரிகிறது. அடுத்து நேற்று நடந்த மிகப்பெரிய, அதாவது உலக ஊடகங்களை அதிகமாக ஆக்கிரமித்தது ஹிஸ்புல்லாவும் அது தாக்கிய அந்த தாக்குதலில் எரிந்த தீயும். இப்போ என்னன்னா, கோலான் ஹைட்ஸுக்கு தாக்கியிருக்காங்க, ஹெர்மோன் மவுண்டை தாண்டி தாக்கியிருக்காங்க, ஹெர்மோன் மவுண்டை தாக்கியிருக்காங்க, எல்லாம் எரியுது. நேற்று நம்ம அப்பர் கலீலி, கிரத் ஸ்மோகா இந்த ஏரியாவில் தீ எரிஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னோம்ல, இன்னும் அணைக்க முடியவில்லை. அதாவது சின்பத் இஸ்ரேலுடைய உள் உளவுத்துறை சொல்லுகிறது, 50 முறை தீ பற்றி எரிகிறது, அது 100 இடங்களில் பற்றி எரிகிறது என்று சொல்லுகிறார்கள். அதனுடைய உக்கிரத்தை தெரிந்து கொள்வதற்கு 2 அத்தாட்சிகள். ஒன்று, 4000 திமுஸ் என்று சொல்லக்கூடிய இப்போ நம்ம கணக்கில் பார்த்தா அது 4000 ஏக்கர்னு சொல்லலாம். அப்படியே எரிஞ்சிக்கிட்டு இருக்கு ஃபாரஸ்ட்டு, இன்னும் அழிக்க முடியவில்லை. இந்த 4000 டுமஸ் என்று 4000 இங்கே. அடுத்தது கோலான் ஹைட்ஸ், சிரியானுடைய கோலான் ஹைட்ஸை தாக்கினையில் 10,000 டுமிஸ் என்று சொல்லுகிறார்கள். இந்த டுமிஸுங்கிற அவங்க இஸ்ரேலுடைய அளவு எதுன்னா, அது டிக்ஷனரி மீனிங்கு, பாலஸ்தீனத்தை உதுமானிய பேரரசு ஆட்சி செய்து கொண்டிருந்த போது அவர்கள் விவசாய நிலங்களுக்கு ஏர்பிடித்து உழுகின்ற அந்த நிலங்களினுடைய ஏரியாவுக்கு வச்ச பேரு. இன்னைக்கு அது ஹெக்டேர் கணக்கில் ஒன்றுக்கு 1,10,000 வரும். இன்னைக்கு உள்ள கணக்கில் நம்ம 11,000 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம் எல்லாம் சொல்லுது. ஆனால் அதில் என்னன்னா, இன்னைக்கு அந்த அளவுகோல் இஸ்ரேலில் கடைபிடிக்கப்படக்கூடிய அளவுகோல் உதுமானிய பேரரசனுடைய அளவுகோல். இது 11,000 ஸ்கொயர் ஃபீட் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். 11,000 ஸ்கொயர் ஃபீட், வேற குழப்பம் நமக்கு வேண்டாம். 11,000 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு டிமிஸ்ங்கிறது. அப்போ 10,000னா எங்கேயோ போயிட்டு அவ்வளவு ஏரியா எரிஞ்சிட்டு இருக்கு, அணைக்க முடியவில்லை. அதில் இப்போ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஃபயர் ஃபைட்டிங் அது இதெல்லாம் திரும்ப வந்துட்டு, ஏன்னா நாங்கள் போக முடியல, சைரன் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு, திரும்ப திரும்ப மிஸ்ஸில் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குன்னு. இதே சின்பத்து சொல்லிருக்கு, இந்த மே மாசத்துல மட்டும், மே மாதம் முடியும் போது 1000 தாக்குதல் பண்ணாங்க. ஆனால் அன்னைக்கு 6ஆம் தேதிக்குள்ளால 90 தாக்குதலை பண்ணி விட்டார்கள். அதில் இந்த தீ எரிகிறது தான் கண்டுபிடிக்க முடியவில்லை. எல்லாரும் நமக்கு ஒரு சந்தேகம் எல்லோருக்கும் வரக்கூடியதான், இது என்னது இந்த தீ போடக்கூடிய இந்த மிசில் வந்து ஈரான் வந்து ஹிஸ்புல்லா வந்து புது புது மிசில் எல்லாம் பயன்படுத்துறதுங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இது தீ பர்டிகுலராக தீ பிடிச்சி எரியுது, அதை அணைக்க முடியாதது என்ன? இப்போ லெபனான் இஸ்ரேல் பார்டரில் இருக்கக்கூடிய சஃபத் என்ற ஹாஸ்பிட்டல், இஸ்ரேலால் நிர்வகிக்கப்படக்கூடிய ஹாஸ்பிட்டலில் நேற்று 26 பேர் வந்திருக்காங்க. 16 பேர் சீரியஸாக காயம்பட்டு வந்திருக்கிறார்கள். 10 பேர் சாதாரண எரிச்சல் காயத்தோடு வந்திருக்கிறார்கள். அந்த ஆஸ்பத்திரி சொல்லுது இது மிசில் ஃபயர் தான் என்று சொல்லுகிறது. ஆனால் யாருக்கும் இந்த மிசில் எப்படிப்பட்ட மிசில் அல்லது இந்த ட்ரோன்ஸ் எப்படிப்பட்ட ட்ரோன்ஸு என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. அது ஒரு புதிராகத்தான் இருக்கிறது. இனி வரும் நாட்களில் தான் அது தெரியும். அடுத்தது ஹொரஸ் மாத்தா என்ற இடத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பதுங்கியிருந்த பங்கரை தாக்கியிருக்கிறார்கள். நேற்று 15 ப்ளஸ் ஒரு 9 24 தாக்குதலை ஈரான் செய்திருக்கிறது. அதை பங்கர்ஸ் இன் ஜௌரா, அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய 24 இடத்தையும் சொன்னால் நமக்கு சாதாரணமாக தாக்கக்கூடிய இடங்கள் இல்லை, இது புது இடங்கள். லிமனுங்கிற இடம் ஏரியாவை தாக்கியிருக்கு, அல் ஜாரியத் என்ற ஏரியாவை தாக்கியிருக்கு, மியூட்டிலா இது வழக்கமாக தாக்குற இடம் தான், சுல்துலா ஃபாரஸ்ட் இது வழக்கமாக தாக்குற இடம் தான். ஆனால் நகாரி, ஜிஸ்ஸு, அப்பர் கலீலி இந்த ஏரியாக்களில் தாக்குனதில் இன்னைக்கு காலையில் ஹீப்ரு மீடியாவில் என்னன்னா ஒரு தலைப்பு, இஸ்ரேலுக்கு நார்தன் பார்டர் வந்து மாறி போச்சு, இஸ்ரேலினுடைய வடக்கு பார்டர் மாறி போச்சு. அது எதோட நிற்கிறதுனா நகாரியால இருந்து தொடங்கி மார்காலியத் அப்படி ஜஸ்ட் அப்படி ஒரு பாதி இஸ்ரேல் பாதி வடக்கு இஸ்ரேல் வந்து லெபனானுடைய செக்யூரிட்டி சோனாக மாறி இருக்கிறது. அதனால நம்ம இந்த புது பார்டரை தான் இப்போ சொல்லணும்னு குத்தலாக எழுதியிருக்கு. ஒருவேளை அது ரியலாகவும் மாறலாம். ஏனென்று சொன்னால் ஹிஸ்புல்லா ஏறி வந்து அடிக்குது. இப்போ ஹமாஸ் வந்து பெரும்பாலும் ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ்னு எடுத்துக்கலாம், அல்லது உள்ள விட்டு அடிக்கிற ஒரு யுத்தத்தை தான் நடத்துகிறது. ஹிஸ்புல்லா அப்படி இல்லை, ஏறி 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 வந்து இப்போ அணைக்க முடியாத தீ, காட்டு தீ பயங்கரமாக எரிகிறது, அழிக்கிறது. இதனால ஹிரஸ்மோகா அப்பர் கலியில உள்ள குடியிருப்புகளும் இதர டவுனுகளில் இருக்கக்கூடிய குடியிருந்த மக்களையும் அத்தனையும் தாக்கு பிடிச்சிட்டு இருந்தான் பாருங்க. எலக்ட்ரிசிட்டி கட்டு, தண்ணி இல்லை, எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சிட்டு இருந்தானே அவனை இப்போ இஸ்ரேலிய இராணுவத்தினரே போய்விடுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அப்போ ஏற்கனவே அந்த ஏரியாவில் நாங்கள் அல் ஜலீல் அல்லது கலீலி ஸ்டேட்டை வந்து நாங்கள் அமைக்க போகிறோம்னு சொன்னவங்களோட வாய்ஸ் நேற்று ரொம்ப அதிகமாக போய்விட்டது. அந்த பகுதியிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் வெளியில் வந்துட்டா. இப்போ இஸ்ரேல் இராணுவம் உள்ளேயும் போக முடியாது, தீ எரிஞ்சிட்டு இருக்கு. இஸ்ரேலிய இராணுவம் வெளியில வந்து விட்டால் நாங்கள் அங்கே அமைதியாக வாழ்ந்து விடுவோம், உங்களுடைய சேரிட்டி உங்களுடைய இனாம்கள் எங்களை இனி வாழ வைக்காது என்று சொல்லியிருக்கிறார்கள். இது அதில் 10,000 டிமென்ஷன் கோலான் லேண்ட்ஸ், அதுதான் இஸ்ரேலுக்கு பெரிய ஷாக்கு. சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸில் அது 10,000 டிமஸ் ஏரியாவை அது எரிச்சிக்கிட்டு இருக்கு. போய் அணைக்க இவங்களால முடியல. அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகம், அதாவது அதில் நேற்று நான் சொன்ன 3ல் 2 பகுதி சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸ் 67 யுத்தத்தில் கைப்பற்றப்பட்டது. அது இஸ்ரேலு கையில் இருக்கு. 1/3 சிரியா கையில் இருக்கு. இந்த 2/3 இஸ்ரேலு கையில் இருக்கையில் நேற்று பெரிய அளவில் தீ, அது எவ்வளவு பகுதிகளை அழித்திருக்கும் என்று நம்மளால் கணக்கு பார்க்க முடியவில்லை. இப்போ இஸ்ரேல் வார் கேபினெட்டில் என்ன சண்டைனா, காசால யுத்தத்தை நிறுத்திக்கிட்டு நார்தன் ஃப்ரண்ட்டுக்கு போகலைன்னா, அதாவது வடக்கு இஸ்ரேலை பாதுகாக்கலைன்னா நம்ம வடக்கு இஸ்ரேலை இழந்து விடுவோம்னு நேற்று சண்டை. அப்போது இந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு இது வருது. ஹெர்மோன் மவுண்டில் 810வது பிரிகேடு பாதுகாப்பு போட்டிருந்தது. நேற்று அதை அடித்து ஒழிச்சிட்டாங்க. அதில் இருக்க எல்லாரும் காயம்பட்டாங்க அல்லது இறந்தார்கள். இதுதான் இஸ்ரேலுடைய கணக்கு. அதை நம்ம அப்படியே விட்டுருவோம். ஆனால் அது எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த மவுண்டன் நீங்கள் தொடக்க காலத்தில் பார்த்தா ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி அதில் இருந்த ஸ்பை எக்யூப்மெண்ட் எல்லாம் அடிச்சுது லெபனான். இப்போ அதை எரிச்சே போட்டுது அந்த இதை. அப்போ நம்ம இனிமேல் நார்தன் ஃப்ரண்டில் அதிகமாக கவனம் செலுத்துவோம், வடக்கு இஸ்ரேலில் நாம் அதிகமாக கவனம் செலுத்துவோம், காசாவிலிருந்து வெளியில் வருவோம்னு. நத்தியானு என்ன சொல்கிறான்னா, காசால ஹமாஸ் அழிக்காமல் ஒன்றும் நடக்காது, அதுக்கு முன்னாடி நார்தன் ஃப்ரண்ட் அழிஞ்சு போயிரும்னு அங்கே சண்டை. அதை பத்திரிகையெல்லாம் என்ன தலைப்புன்னா, இஸ்ரேல் டிவைடட், இஸ்ரேல் வார் கேபினல் நடக்கக்கூடிய சண்டை பயங்கரமாக இருக்கு. நார்த்துக்கு போகிறதா காசாக்கு போகிறதான்னு ஹிஸ்புல்லா ஒரு அறிக்கை விட்டுருக்குது. இந்த நேரத்தில் எங்களுடைய நோக்கமே நீ எங்களோட சண்டைக்கு வரணும், காசால நடக்கக்கூடிய இனப்படுகொலைகளை நிறுத்திவிட்டு, கூட்டுப்படுகொலைகளை நிறுத்திவிட்டு எங்களோட சண்டைக்கு வரணும், ஹமாஸ் சகோதரர்கள் இளைப்பாற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். நீ இங்கே சண்டைக்கு வருவா, நாங்கள் தயாராக இருக்கிறோம், ஆனால் எங்களுடைய லட்சியம் நிறைவேறிவிட்டது, ஹமாஸ் சகோதரர்களுக்கு போதிய அளவுக்கு ஓய்வு கிடைத்து விடும், நீ இங்கே வா பார்ப்போம் அப்படின்னு. இங்கே வந்தால் இப்போ நார்தன் ஃப்ராண்டில் பாதி ஃப்ராண்டுக்கு உள்ளால நீ போகவே முடியாது, தீயா எப்போ அணைப்பான்னு தெரியல. அப்போ இப்போ என்ன நடக்குன்னு சொன்னால் எல்லோரும் இந்த தீயை அணைப்பது, இந்த தீ எப்படி வந்தது, why and how of this fire, இந்த தீ எப்படி எரிகிறது, எப்படி உருவாகிறது என்பதை கண்டுபிடிப்பதில் கவனமாக இருக்கிறார்கள். அதோட இஸ்ரேலி மீடியா எல்லாம் சொல்லுது, இஸ்ரேல் மீடியா குத்தலா எழுதுது, ஹிஸ்புல்லாட்ட நம்மளை விட அட்வான்ஸ்டான வெப்பன்ஸ் இருக்கு, நம்மளை விட அதிகமான டெக்னாலஜி இருக்கு, நம்மளை விட அதிகமாக வேவு பார்த்து நம்மளோட இஸ்ரேலில் எந்தெந்த பகுதி எல்லாம் தாக்கலாம் என்பதை இஸ்ரேல் முழுவதும் உள்ள பகுதி தெரிந்து வைத்து சரியாக தாக்குகிறார்கள். அப்புறம் ஒரு நியூ டாக்டிக்ஸை ஹிஸ்புல்லா அடாப்ட் பண்ணியிருக்கு. என்னன்னா அயன்டோமை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சில ட்ரோன்ஸ் எல்லாம் அனுப்புகிறாங்களாம். இந்த ட்ரோன்ஸில் அயன்டோம் உடனே செயல்பாட்டுக்கு வந்து தாக்குன உடனே அயன்டோமை அழிச்சிடறாங்களாம். இது அவங்களோட நியூ டாக்டிக்ஸாக இருக்குது. அயன்டோம் இன்னைக்கு படக்கூடிய அவமானத்தை மாதிரி உலகத்தில் எதுவும் கிடையாதுங்கிற அளவுக்கு போகிறது. ஆக மிகப்பெரியதொரு இழப்பை நார்த்தில் சந்திச்சுட்டு இருக்கு. இனிமே வேற வழி இல்லாமல் காசாவை விட்டு வடக்கு இஸ்ரேல் பக்கம் போவார்கள் என்று சொன்னால் இந்த மாதிரி உணவுக்கு அங்கே காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. ஹிஸ்புல்லாக்கு தண்ணி நீ கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது, எலக்ட்ரிசிட்டியை நீ இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க நல்ல தயாரிப்போடு இருக்காங்க. முதல்ல நீ உன் பார்டருக்கே போக முடியாதுங்கிறதான் இப்போதே நிலை. இப்போ ஹாஸ்டேஜஸை பற்றி ஹாஸ்டேஜஸை ரிலீவ் பண்ணணும்னு சொல்லி தான் பிடன் ஒரு அறிக்கையை கொடுத்தாரு. பிடன் நேற்று டைம்ஸ் மேகசினை கொடுத்த இன்டர்வியூவில் போட்டு உடச்சிட்டாரு. நெதன்யாகு தன்னுடைய அரசியல் வாழ்வுக்காக இதை செய்கிறான், இந்த யுத்தத்தை நீடிக்கிறான். காசாவில் போனது அப்போவே சொன்னான் சூசைடல்னு, அது தற்கொலைக்கு சமமானது, இது இப்பொழுது நிரூபிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லுகிறது. சொன்னான் அந்த டைம்ஸ் பத்திரிகையை சொல்லியிருக்கான். இந்த பேட்டியை ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் 2025க்கான பட்ஜெட் போட்டையில் இஸ்ரேலுக்கு உதவியும் சாங்ஷன் பண்ணியிருக்கான். இப்படி இருக்கு அவனுடைய பைடனுடைய போக்கு. ஆக இந்த ஹாஸ்டேஜஸ் விஷயத்தில் நெதன்யாகு இப்போ என்ன தெரியுமா சொல்கிறான், 4 பேரை வந்து 1/3 தான் இப்போ உயிரோடு இருப்பாங்க, 4 பேரை வந்து ஹமாஸே எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க, சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு. கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுடைய பத்திரிகை ஹீப்ரு அவங்களுடைய ஆர்மி ஸ்போக்ஸ்மேன் ஹகாரி சொல்லியிருக்காரு, டேனியல் ஹகாரி சொல்லியிருக்காரு, இல்லடா கான் யூனுஸ்ல உள்ள ஆப்ரேஷன்ல அவங்க இறந்தது எனக்கு தெரியும் அப்படின்னு. ஆனா உண்மை என்னன்னா, கான் யூனுஸ்ல இஸ்ரேலை தாக்கும்போது அவங்க காயம்பட்டாங்க, எடுத்துட்டு போய் சிஃபா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணாங்க. ஆனா சிஃபா ஹாஸ்பிட்டல் நீ உள்ள புகுந்து கொலை செய்யும் போது கண்ணை பொத்திட்டு தானே செய்த, ஒரு பதட்டத்துல கிடைக்கிறவனெல்லாம் கொல்லுன்னு, அதுல இந்த 4 பேரும் இறந்து போய்விட்டார்கள். அப்ப பைய இந்த மெல்ல மெல்ல இந்த பழியை போராளிகள் குழுக்கள் மீது போடலாம் என்று நெதன்யாகு எடுத்த முயற்சியை உடனே ஆர்மி ஸ்போக்ஸ்மேன் வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான். இதை வந்து நெட்வொர்க் 13ங்கிறது இந்த சண்டையை பெருசாக போட்டிருக்கிறது. பெருசாக எடுத்து போட்டு இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படிடா ஹிஸ்புல்லாவையும் ஹமாஸையும் நீங்கள் அழிப்பீர்கள்? ஹிஸ்புல்லாவை ஹமாஸை அழிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய வைல்டு ட்ரீம்னு சொல்றாங்க, ஒரு பெரிய கனவு, அது நடக்கவே நடக்காது என்று சொல்கிறார்கள். ஆக மொத்தத்தில் இந்த ஹாஸ்டேஜஸை எப்படி செத்தாங்கிற டிஸ்கஷன் தான் நடக்க தவிர அவங்கள மீட்கிறதுக்குள்ள டிஸ்கஷன் இல்லை. இந்த சீஸ்பயர் பேச்சுவார்த்தை ஒன்று பைடன் சொல்லிட்டான் பைடன் சொல்லிட்டான்னு சொன்னால ஹமாஸ் சொல்லிட்டுது, அவன் இஸ்ரேலு கையெழுத்து போட்டு நத்தியானுவும் கையெழுத்து போட்டு வந்தால் தான் நாங்கள் பார்க்கவே செய்வோம், அந்த பேப்பரை கைப்பற்றி படிக்கவே செய்வோம். இல்லைன்னா எங்களுக்கு இப்போ தேவையில்லை. ஏன்னா நீ ரஃபாலையும் உள்ள வந்து அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் மருத்துவமனைகளையும் பள்ளிக்கூடங்களையும் பள்ளிவாசல்களையும் அழிக்க ஆரம்பித்த பிறகு உன்னோட பேச்சுவார்த்தைங்கிறதே தேவையில்லை. ஈஜிப்ட் சொல்லிட்டு 350 உணவு வாகனங்களை நாங்கள் உள்ளே அனுப்பியிருக்கிறோம், இது வரைக்கும் தான். இல்லைன்னா நீ வந்து ஒழுங்காக ஒரு முடிவு எடுக்கலைன்னா, இஸ்ரேல் ஒழுங்காக ஒரு முடிவு எடுக்கலைன்னா பாலஸ்தீனத்து மக்களுக்கு சொந்தமானது தான் ரஃபா கிராசிங். நான் அவங்க பிரதிநிதியாக கருதப்படக்கூடிய போராளிகள் குழுக்கள்கிட்ட ஒப்படைக்கிறதை நான் ஒத்துக்கிட வேண்டியது வரும் அப்படின்னு இஸ்ரேலுக்கு ஒரு மிரட்டலை விட்டுருக்கு. இது அந்த பக்கம் நடக்குது. இப்போ நம்ம ஹவுத்திஸ் அவங்க நேற்று ஒரு 6 தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஈராக் ஒரு அறிக்கை விட்டுருக்கு. என்ன அறிக்கை விட்டுருக்குன்னா, நாங்கள் டெட்சின்னு சொல்லக்கூடிய சாக்கடல்னு சொல்லுவோம், அதில் ஒரு முக்கியமான அமெரிக்கா டார்கெட்டை நாங்கள் அடித்தோம்னு அமெரிக்கா அதுக்கு பதில் சொல்லலை, இது வரைக்கும் எந்த பதிலும் இல்லை. இனி சதன் லெபனானுக்குள்ளால இஸ்ரேல் இறங்கி பாஸ்பரஸ் குண்டுகளை போட்டிருக்கான். அது நேற்று காலையில் நடந்த உடனே தான் திரும்ப ஒரு 90 தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இவன் இந்த மனித இனத்துக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாதுங்கிற குண்டுகளை எல்லாம் பயன்படுத்துகிறான். ஒன்னாச்சா? இப்போ ஹிஸ்புல்லா தாக்குற அந்த ஆயுதங்களுடைய ஆயுதம் என்னதுன்னா ஒருத்தருக்கும் தெரியல. ஆஸ்பத்திரியில் தீ காயந்தான்னு சொல்ல முடியுதே தவிர மிசில்ஸ் அடித்தது, ட்ரோன்ஸ் அடித்ததுன்னா அது இவ்வளோ நாலு நாளாக நின்று எரியும். அது அடுத்தது ஈரான் தன்னுடைய வேலையை ஒழுங்காக செய்து கொண்டு இருக்கிறது. நேற்று ஹசன் நஸ்ருல்லாவை ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பேசி ரொம்ப டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. என்னென்ன வார் டாக்டிக்ஸ் எல்லாம் அவங்க பேசினாங்கன்னு தெரியல. அடுத்தது ஐசிசியில் அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் என்னாச்சுன்னா, அந்த வாரண்டு வருதோ வரலையோ வேற ஒரு புது தலைவலி ஐசிசி வந்துருக்கு. என்னன்னா அவங்க Yahya Sinwar, Ismail Haniyeh, Mohammed Deif இவங்க 3 பேரையும் ஐசிசி வாரண்ட் இஷ்யூ பண்ணுவோன்னு சொல்லுது. அப்போ ஒரு நியாயமான ஒரு கேள்வி வருது இல்லை, நீ வந்து நெதன்யாகு, ஜோ கேலண்டு, ஹெல்வி இவங்க 3 பேருக்கும் நீ அந்த வாரண்டை இஷ்யூ பண்ணதுக்கு முன்னாடி அவங்க மேலே உள்ள குற்றச்சாட்டுக்கு பதிலளிப்பதற்கு நீ டைம் கொடுத்த. இப்போ எங்களுக்கும் டைம் தரணும்ல. நீ டைம் தராமல் எங்களை நாங்கள் என்ன நடந்ததுன்னு எங்கள் வருஷனை சொல்லாமல் நீ வாரண்ட் இஷ்யூ பண்ணேன்னா அது சரியாக இருக்காது அப்படின்னு. இப்போ இதில் தொக்கி வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நீ வந்து அவங்கள அங்கே பதில் சொல்ல விட்டாச்சுன்னு சொன்னால் ஒரு இன்டர்நேஷ்னல் ரெக்கக்னிஷன் அவங்களுக்கு வந்துடும். வேர்ல்டு கோர்ட்லேயே பேசுனாங்க அப்படின்னு அதை வச்சுக்கிட்டு அவங்க நிறைய டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை கேட்கலாம். அதனால பூத்தி அமுக்கி வாசிச்சுட்டு இருக்காங்க. நேற்று சிரியாவில் அலிப்போங்கிற இடத்த தாக்கியிருக்கிறது இஸ்ரேல். அதில் 30 பேர் இறந்துருக்கிறார்கள். அதில் ஈரானை சார்ந்த ஏதோ ஒரு டிப்ளமேட் அடிபட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கு ஈரான் விசாரணை செய்து கொண்டு இருக்கிறது. ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் திரும்ப அடிப்பாங்க. அடுத்தது டெஹ்ரானில் ஆப்கானிஸ்தானுடன் நல்லுறவை ஏற்படுத்துவதற்கு உலக நாடுகளை எல்லாம் அழைத்து டெஹ்ரானில் ஒரு கூட்டத்தை நடத்துகிறார்கள். இப்படி அது மாதிரி ப்ரொட்டஸ்டில் ஈராக்கில் இருக்கக்கூடிய எல்லா அமெரிக்கன் ரெஸ்டாரண்ட்டும் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறான் பாருங்க. ஈராக்கில் 30% லேண்டையும் கையில் வச்சுக்கிட்டு, அதனோட ஆயில் பெட்ரோலியத்தெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு, சாப்பாட்டு கடை கூட வச்சுருக்கான், சோத்து கடை வரைக்கும் வச்சுருக்கான், அப்படிதான் சொல்லணும். அதில் நேற்று அவன் வச்சிருக்க சில்லி கார்னர்னு சொல்லி வச்சுருக்கான்னா அது அவ்வளோத்தையும் நேற்று போராட்டக்காரர்கள் போய் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா ரெஸ்டாரண்ட்டும், KFC உட்பட எல்லா ரெஸ்டாரண்ட்டையும் நேற்று க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அது போராட்டக்காரர்கள் கிடைத்த இன்னொரு பக்கத்து வெற்றி என கூறலாம். அடுத்தது வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்கில் எப்படி காசா பகுதியில் நடக்குதோ அதே மாதிரி நடக்குது. இப்போ இன்னைக்கு ஜெருசலம் டே அவங்களுக்கு, அதாவது 1964 ஜெருசலத்தை கைப்பற்றின 67 யுத்தத்தில் ஜெருசலத்தை கைப்பற்றின நாளை கொண்டாடுறாங்களாம். ஆயிரக்கணக்கில் அல் அக்ஸா மஸ்ஜிதுக்குள்ளால பூந்து நாங்கள் அதனுடைய தடயத்தை மாற்றுவோம்னு சொல்லி பென்கரும் அங்கே போயிருக்கான். இப்போ பென்கர் என்ன சொல்கிறான்னா, நெதன்யாகு இப்போ போர் நிறுத்தத்தை ஒத்துக்கிட்டா நான் ரிசைன் பண்ணி மந்திரி சபையை கவுத்துருவேன் அப்படின்னு. நேற்று இவன் கூப்பிட்டு சமாதானப்படுத்தினா அந்த சமாதானத்துக்கு அவன் ஆளான மாதிரி தெரியல. இப்படி இந்த யுத்தம் வேறு வேறு கட்டங்களுக்கு போகிறது. முன்னாடி பாலஸ்தீன் கிரானிக்கல் போட்டு அதை தலைப்பை நான் சொன்னேன், இஸ்ரேல் வந்து பாதியை இழக்கிறது என்று இப்பொழுது இஸ்ரேலுக்கு பார்டரே மாற்றிக்கிட்டது அப்படின்னு சொல்லி ஹீப்ரு மீடியாக்கள் போடக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறது. ஆக இந்த யுத்தம் மேற்கொண்டு நடக்க நடக்க பாலஸ்தீன மீட்பு உறுதி செய்யப்படும் என்று தெரிகிறது. இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹ்.